ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி நாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். The great scientist Thomas Alva எடிசனின் சிறு வயது பயணம். தாமஸ் ஆல்வா எடிசன் குழந்தை பருவத்துல, அதாவது பள்ளி பருவத்துல தன்னோட வகுப்பு ஆசிரியர் தன் அம்மாவிடம் கொடுக்க சொன்னதா ஒரு கடிதத்தை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த கடிதத்தை வாங்கியதும் தாமஸ் ஆல்வா எடிசனோட அம்மாவோட கண்ணு வந்து கலங்குது. இருந்தாலும் அந்த கடிதத்துல இருக்க அந்த தகவலை வந்து தன்னோட பையனுக்கு சத்தமா படிச்சு காமிக்கிறாங்க. அதுல இவ்வாறு எழுதியிருக்கு: உங்கள் பையன் மிகவும் புத்தி கூர்மை வாய்ந்தவர். உங்கள் பையனுக்கு கற்றுத்தரும் அளவிற்கு எங்கள் பள்ளியில் மிகச் சிறந்த ஆசிரியர்கள் கிடையாது. அதனால் உங்கள் குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம். நீங்களே உங்கள் குழந்தைக்கு கல்வி கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்துச்சாம். உடனே தாமஸ் ஆல்வா எடிசனோட அம்மா வந்து அதுக்கப்புறம் பள்ளிக்கே அனுப்பல அவரை. அவங்களே வீட்டிலே உட்கார வச்சு கல்வி கற்றுக் கொடுத்தாங்க. அவரும் the great சயின்டிஸ்டா ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவுக்கு வயசாயிடுச்சு, அவங்க அம்மாவும் இறந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப நாளைக்கு அப்புறமா அவரு தன்னோட பழைய வீட்டுக்கு போறாரு. அங்க இருக்க நினைவான பொருட்களை எடுத்து பாக்குறாரு. அப்ப அந்த கடிதம் அவரோட கையில கிடைக்குது. அந்த கடிதத்தை எடுத்து பாக்குறாரு. ஆனா அவங்க அம்மா சொன்னதுக்கு எதிர்மறையா அந்த கடிதத்துல எழுதி இருந்துச்சு. அதாவது, மன வளர்ச்சி குன்றிய உங்கள் குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம். உங்கள் குழந்தைக்கு கற்றுத்தரும் அளவிற்கு தனித்துவமான ஆசிரியர்கள் எங்கள் பள்ளியில் இல்லை. அதனால் உங்கள் குழந்தையை பள்ளிக்கு அனுப்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி எழுதியிருந்துச்சு. அதை பார்த்து தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து கண் கலங்குறாரு. ஒரு விஷயங்க, அன்னைக்கே அவங்க அம்மா வந்து இதே நெகட்டிவான விஷயத்தை அப்படியே படிச்சு காமிச்சிருந்தா அவர் மனம் உடைஞ்சு போயிருப்பாரு. அதோட அவரோட லைஃப் வந்து அப்படியே ஸ்பாயில் ஆயிருக்கும். ஆனா தாமஸ் ஆல்வா எடிசனோட அந்த வீரத்தாய் வந்து அவரை என்கரேஜ் பண்ற வகையில அப்படியே பாசிட்டிவா படிச்சு காமிக்கிறாங்க. அவருக்கு நல்லபடியா கல்வியும் கற்றுத்தர்றாங்க. ஒரு கிரேட் சயின்டிஸ்டாவும் உருவாக்குறாங்க. அந்த கடிதத்தை பார்த்து அவர் கண் கலங்குறாரு. தன்னோட வீர தாயினுடைய மனப்பான்மையும் அந்த நேர்மறையான சிந்தனையும் அந்த துணிச்சலையும் நினைச்சு அவர் வந்து ரொம்ப பெருமிதம் கொள்றாரு.
இப்போ நம்ம எல்லாருக்குமே வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கும் இனிமேல் வரப்போகிற ஜென்ரேஷனுக்கும் the great scientist Thomas Alva Edison அப்படின்னா தெரியாதவங்களே யாரும் இருக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னா நம்மளோட லைஃப் வந்து ரொம்ப பிரைட்ஃபுல்லாகவும் கலர்ஃபுல்லாகவும் ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்கிறதுக்கு the one and only the great person Thomas Alva Edison தான் முக்கியமான காரணம். அதே போல தாங்க இப்ப இருக்க எல்லா மதர்ஸ்மேவும் தன்னோட குழந்தைக்கு எப்பவுமே வந்து அவங்க எப்படி வேணாலும் இருக்கட்டுமே, சி ப்ளஸ் ஆர் மைனஸ் என்ன வேணாலும் இருக்கட்டும், ஆனால் அவங்களுக்கு எப்பவுமே வந்து பாசிட்டிவ் தாட்ஸை மட்டும்தான் வந்து சொல்லி கொடுத்து வளர்க்கணும். அவங்க உன்னால முடியும், நீ ட்ரை பண்ணேன்னா கண்டிப்பாக அதை பண்ணி முடிக்க முடியும். எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், ஸ்டடீஸாக இருக்கட்டும், ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை டான்ஸாக இருக்கட்டும், எது வேணாலும் இருக்கட்டும், அவங்கள என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணுமே தவிர எப்போவுமே டீமோட்டிவேட் பண்ணவே கூடாது. அதை தான் இந்த ஸ்டோரி நமக்கு வந்து சொல்ல வருது. ஓகே, எல்லா பேரண்ட்ஸுமே வந்து எப்போவுமே ஒரு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும் தன்னோட குழந்தைய. உன்னால் பண்ண முடியும், அவனோட ஸ்பெஷலைஸ்டு என்னன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். அதுலேருந்து அவனை ஊக்கப்படுத்திக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி நம்ம குழந்தையும் ஒரு நாள் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக கண்டிப்பாக நம்ம முன்னாடி வந்து நிற்பாங்க. ஓகே, இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் then comment பண்ணுங்கள். Thank you.